Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். ஆயிரக்கணக்கானோருக்கு சிவப்பு எச்சரிக்கை, மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். கொழும்பு காலிமுகத்திடலில் ஏற்பட்ட குழப்ப நிலை. மரண வீட்டில் ஏற்பட்ட குடும்ப தகராறு, ஒருவர் பலி, ஒருவர் காயம். செம்மணியில் மூன்று சிறுவர்களின் எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுப்பு. இரவு வேளையில் திடீரென குவிக்கப்பட்ட இராணுவம். நீதிமன்ற வளாகத்தில் வைத்து அரசு அதிகாரிக்கு விடுக்கப்பட்ட கொலை மிரட்டல், எடுக்கப்பட்டுள்ள அதிரடி நடவடிக்கை. பொரளை துப்பாக்கிச் சூடு, இருவர் கைது. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. இலங்கையில் உள்ள சில கர்ப்பிணி தாய்மார்களின் மோசமான செயல், அதிர்ச்சியில் அதிகாரிகள். தொடர்பென விரிவான செய்திகள். நாட்டின் பல பகுதிகளில் நுளம்புகள் பெருகும் வகையில் சூழலை வைத்திருந்த ஆயிரக்கணக்கானோருக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் தற்போது டெங்கு தொற்றாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் அதனை கட்டுப்படுத்தும் வகையில் சுகாதார அமைச்சினால் விசேட கண்காணிப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதன்படி கடந்த மாதம் முப்பதாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட விசேட டெங்கு ஒழிப்பு வார வேலை திட்டம் இன்றுடன் நிறைவடைய உள்ளது. நேற்று பதிமூவாயிரத்து அறுநூற்றி நாற்பத்தி இரண்டு வளாகங்களில் சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்போது நுளம்புகள் பெருகக்கூடிய மூவாயிரத்து எண்ணூற்றி எண்பத்தி ஆறு இடங்கள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. அவற்றில் முன்னூற்றி எண்பத்தி இரண்டு இடங்கள் நுளம்பு குடம்பிகள் அதிகளவில் பெருகும் இடங்களாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறு இடங்கள் டெங்கு நோய் பரவும் அபாயமுள்ள இடங்களாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதுடன் அவற்றுக்கு சிவப்பு எச்சரிக்கை வெளியிடப்படவுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் தமது சுற்றுச்சூழலை சுத்தமாக பேணாத நூறு பேருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் டெங்கு ஒழிப்பு வாரம் ஆரம்பிக்கப்பட்டு நேற்று வரையான காலப்பகுதியில் ஒரு லட்சத்து பதினோராயிரத்து முப்பத்தி ஒரு இடங்களில் சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பது இடங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்படவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு காலிமுகத்திடலில் உள்ள சட்டவிரோத கடைகளை அகற்றுவதற்கான முயற்சியின் போது பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது. நேற்று மதியம் துறைமுக மேலாண்மை ஆலோசனை சேவைகள் தனியார் நிறுவனத்தின் அதிகாரிகள் வந்தபோது இந்த பதற்றம் ஏற்பட்டுள்ளது. பொது சுகாதார ஆய்வாளர்களின் அனுமதியுடன் பாதுகாப்பான முறையில் வணிக நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் நோக்கில் காலிமுகத்திடலில் சட்டவிரோத வர்த்தகர்களை அந்த இடத்திலிருந்து அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எனினும் சிறிது காலமாக அந்த பகுதியில் வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ள மக்கள் இந்த முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். துறைமுக மேலாண்மை ஆலோசனை சேவைகள் தனியார் நிறுவனத்தின் அதிகாரிகள் நேற்று மதியம் போலீஸ் அதிகாரிகளுடன் அந்த இடத்திற்கு வந்தனர். இந்த இடத்தில் சிறிது காலமாக வர்த்தகம் செய்து வருவதாகவும், ஆனால் பொது சுகாதார ஆய்வாளர்களிடமிருந்து சான்றிதழ்களை பெற வேண்டும் என கூறி அவர்களை இந்த இடத்திலிருந்து அகற்ற தயாராகி வருவதாகவும் வர்த்தகர்கள் தெரிவித்தனர். எனினும் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு நாளைய தினம் வரை வர்த்தக நடவடிக்கைகளில் ஈடுபட அனுமதிக்கப்படுவதாக துறைமுக மேலாண்மை ஆலோசனை சேவைகள் தனியார் நிறுவனத்தின் அதிகாரிகள் தெரிவித்தனர். மஹியங்கனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குருமட பகுதியில் கூர்மையான ஆயுதத்தால் தாக்கப்பட்டு இரண்டு பேர் காயமடைந்த நிலையில் ஒருவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். நேற்று இரவு இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர் முப்பத்தி ஐந்து வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகிறது. காயமடைந்த மற்றொரு நபர் மஹியங்கனை சொரபோர பகுதியைச் சேர்ந்த இருபது வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவரின் உறவுக்கார சகோதரியின் இறுதிச் சடங்கின் போது ஏற்பட்ட குடும்ப தகராறின் விளைவாக இந்த கொலை நடந்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கொலையுடன் தொடர்புடைய நாற்பத்தி ஐந்து வயது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழியில் நேற்றைய அகழ்வின் போது சிறுவர்களின் எண்பு தொகுதி என சந்தேகிக்கப்படும் மூன்று எண்பு தொகுதிகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. மேலும் செம்மணி மனித புதைக்குழியில் இதுவரை நாற்பத்தி இரண்டு மனித எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைக்குழி தொடர்பான இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் ஒன்பதாம் நாள் அகழ்வு நேற்று இடம்பெற்றது. இதன்போது சிறுவர்களின் எண்பு தொகுதி என சந்தேகிக்கப்படும் மூன்று எண்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. இதுவரை முப்பத்தி ஏழு எண்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழி இதுவரை நாற்பத்தி இரண்டு மனித எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இன்று பத்தாம் நாள் அகழ்வு பணிகள் இடம்பெறவுள்ளன. யாழ் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜாவின் கண்காணிப்பில் துறைசார் நிபுணரும் பேராசிரியருமான ராஜ் சோமதேவாவின் தலைமையில் அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. காணாமல் ஆக்கப்பட்டோர் ஆணைக்குழுவின் சட்டத்தரணி பூரணி மரியநாயகம் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் என பலரும் முன்னிலையாக இந்த அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது.
கொழும்பின் புறநகர் பகுதிகளான ராகம, கந்தானை மற்றும் வத்தளை பகுதிகளுக்கு நேற்றிரவு இராணுவத்தினரும் போலீசாரும் அவசரமாக அழைக்கப்பட்டுள்ளனர். மூன்றாம் தேதி ராகம மற்றும் கந்தானை பகுதிகளில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவங்களில் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இதன் காரணமாக குறித்த பகுதிகளில் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக அவசர சோதனை மற்றும் தேடுதல் நடவடிக்கையை மேற்கொள்ள இராணுவத்தினரும் போலீசாரும் நிறுத்தப்பட்டுள்ளனர். அதற்கமைய நேற்றிரவு ராகம, கந்தானை மற்றும் வத்தளை பகுதிகளில் இராணுவத்தினர், கடற்படையினர், சிறப்பு அதிரடிப்படையினர் மற்றும் போலீசார் இணைந்து வீதியில் பயணிக்கும் வாகனங்கள் மற்றும் மக்களை சோதனை செய்துள்ளனர். கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் உதவி பணிப்பாளர் சுலோச்சனா ஹெட்டியாராச்சிக்கு எதிராக கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டதாக முறையிடப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கெசல்வத்த போலீஸ் நிலையத்தில் முறைப்பாட்டை அளிக்குமாறு கொழும்பு பிரதான நீதவான் அறிவுறுத்தி உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய அவர் போலீஸ் நிலையத்தில் நேற்று மாலை முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளார். ஹெட்டியாராச்சி மற்றும் விசாரணை அதிகாரி திலும் துஷாந்த் ஆகியோர் நடவடிக்கைகள் முடிந்து நீதிமன்ற அறையை விட்டு வெளியேறும் போது நீதிமன்ற வளாகத்துக்குள் இந்த சம்பவம் நடந்ததாக கூறப்படுகிறது. விசாரணைக்கு பிறகு நீதிமன்றத்தில் இருந்து வெளியேறும் போது வழக்கு ஒன்றின் பிரதிவாதி ஒருவரின் மகள் அவர்களை மிரட்டியதாக கூறப்படுகிறது. உடனடியாக ஹெட்டியாராச்சி கொழும்பு பிரதான நீதவானுக்கு இந்த சம்பவம் குறித்து தெரிவித்துள்ளார். இந்த நிலையிலே அவர் வாழைத்தோட்ட போலீஸ் நிலையத்தில் முறையான முறைப்பாட்டை அளிக்குமாறு நீதவான் அறிவுறுத்தினார். பொரளை கல்கககும்புரவில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக மோட்டார் சைக்கிள் சாரதி மற்றொரு நபர் நேற்று இரவு கைது செய்யப்பட்டதாக கொழும்பு குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளது. பொரளை மற்றும் வெல்லம்பிட்டியவைச் சேர்ந்த பதினெட்டு மற்றும் பத்தொன்பது வயதுடையவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக ஆறு சந்தேக நபர்கள் தற்போது போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் கொழும்பு குற்றப்பிரிவு மற்றும் பொரளை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. அத்தோடு மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலமான காற்று வீசக்கூடும். மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் சில கரையோர பகுதிகளில் வசிக்கும் கர்ப்பிணி தாய்மார்களிடையே மது மற்றும் போதைப்பொருள் பயன்பாடு அதிகரித்து வருவதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இது கடுமையான சுகாதார பிரச்சினைகளை ஏற்படுத்தும் என்று தெஹிவளை கல்கிசை மாநகர சபையின் உறுப்பினரான சமல் சஞ்சீவ கூறியுள்ளார். குறிப்பாக தெஹிவளை, கல்கிசை, ரத்மலானை, மொரட்டுவ மற்றும் எகட உயன உள்ளிட்ட இலங்கையின் சில கரையோர பகுதிகளில் வசிக்கும் கர்ப்பிணி தாய்மார்களிடையே இவ்வாறு மது மற்றும் போதைப்பொருள் பயன்பாடு அதிகரித்து வருவதாக கூறியுள்ளார். அதே நேரம் குறித்த பெண்கள் கரையோர பகுதியில் மது மற்றும் போதைப் பொருட்களை விற்பனை செய்து வருவதாகவும் சமல் சஞ்சீவ குறிப்பிட்டுள்ளார். இது பாரிய பொது சுகாதார பிரச்சினை, அவை சுகாதாரத்துறையால் மட்டும் கையாள முடியாது என்றும் இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காண பொது பாதுகாப்பு அமைச்சும் மற்றும் பிற அரசு துறையின் ஆதரவு தேவை என்றும் கூறியுள்ளார். இந்த கர்ப்பிணி பெண்களில் பெரும்பாலானோர் சுகாதார அதிகாரிகளிடம் தங்களை பதிவு செய்வதை அல்லது பரிசோதனைக்காக மருத்துவமனைகளுக்கு செல்வதை தவிர்ப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.